வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அவையில் உள்ள அனைத்து இறைநிலை சொரூபங்களையும் வணங்கி எனது வாதங்களை துவங்குகிறேன். அமாவாசையை தனது மதியால் பௌர்ணமியாக்கி விதிக்காக 98% பேசிவிட்டு மதிக்கு 2% மட்டும் பேசி அமர்ந்திருக்கும் எதிரே இருக்கும் அம்மாவிற்கும் எனது வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். கருமைய பதிவு என்பதே விதிதான் என்று தெரியாமல் அவர்கள் விதியை பற்றியே நிறைய பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முதல்ல வந்து வாழ்வை நடத்துவது விதியே, வாழ்வை நடத்துவதே விதியே தான் என நன்கு தெரிந்திருந்தும் மதி என வாதிட வந்திருக்கும் எதிரணியினுடைய விதியை நினைத்து நான் வியப்பாக நினைக்கிறேன். வாழ்க்கைங்கிறது நம் எல்லோருக்கும் நல்லாவே தெரியும். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலம்னு சொல்றோம். பிறப்பு நம்மகிட்ட இருக்கா? இல்ல. இறப்பு நம்மகிட்ட இருக்கா? இல்ல. இதுக்கு நடுவுல ஒரு எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கு. அது வந்து என்னன்னா திருமணம். அந்த திருமணம்னாச்சும் நம்ம நினைச்சபடி நடக்குதா? இல்ல. யாரார்க்கு எதுவென்று விதி போடும் பாத போனாலும் வந்தாலும் அதுதான். அதானே? அப்ப அழகான ஒரு பாடல் அதை சொல்லியிருக்காங்க. என்னன்னா விதின்னு, அதாவது சொன்ன மாதிரி இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன். நாம 1000 பொண்ணை பார்த்து என்ன பண்ணாலும் நம்மளுக்குன்னு என்ன இருக்குதோ மகரி சொன்னதா அந்த கருமை. அது என்னன்னா அது விதி. விதி உண்மையிலேயே என்னன்னாக்கா நம்மளை இறைநிலை உணர்வுக்கு போறதற்காக ஏற்கப்பட்ட ஒரு துணை அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி அந்த விதி தான் வந்து நம்ம வாழ்க்கைய நிச்சயமா நடத்துது. வாழ்க்கை வந்து இவர் அவங்க பேசுனது எல்லாமே மனவள தலைப்பை வந்து எப்படி எடுத்துக்கிட்டாங்கனாக்கா, மனவள கலைஞர்களின் வாழ்க்கையை நடத்துவது விதியா மதியா அப்படிங்கிற தலைப்பில் அவங்க பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? உதாரணமா நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு நிறைய பேர் சென்னை அங்கிருந்து வந்திருக்கிறீங்க. நீங்க சென்னைக்கு போகணுங்கிறது ஒரு விதி அப்படின்னு வச்சுக்கலாம். இங்கிருந்து சென்னைக்கு போகிறது விதி அப்படின்னாக்கா, இப்போ நீங்க வந்து சில பேர் வந்து ட்ரெயின்ல போகலாம், ஃப்ளைட்டில் பிடிச்சும் போகலாம். கோயம்புத்தூர்ல ஃப்ளைட் இருக்கு, அங்கேருந்து பிடிச்சி போகலாம். ஃப்ளைட்டில் போனீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம், ட்ரெயினில் போனால் 8 மணி நேரம், பஸ்ஸில் போனால் 12 மணி நேரம், நடந்தும் போகலாம். போனீங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் போய் சேரலாம். சரிங்களா? ஆனால் வந்து அந்த மதிங்கிறது என்னன்னாக்கா நீங்கள் எதில் போறீங்கிறது மதி. ஆனால் வந்து சென்னைக்கு போறதுங்கிறது விதி தானே, அதுதான். அப்போ அந்த வாழ்க்கை நடத்துறது விதி தான். சென்னையை வந்து சேலமாக மாற்ற முடியுமா? முடியாது. அதுதான் விதி அப்படின்னு நான் சொல்றோம். ஆனால் வந்து நியூட்டனுடைய விதி கூட சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? Every action has an equal and opposite reaction. எந்த ஒரு மகரிஷியோட செயல் விளைவு தத்துவம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? விதிங்கிறது எப்படி நம்ம வாழ்க்கை நடத்துனாக்கா, அதாவது சஞ்சீதம் பிராரத்தங்கிறது தான் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு ஸ்டோர் ஆகி அனுப்புறது தான் வந்து விதி. அதை நம்ம மாத்திக்க தவத்துக்கு அப்புறம் நம்ம மாத்துறது தான் வந்து மதின்னு சொல்லிக்கலாம். ஆனால் வந்து அப்படியே என்ன பண்ணாலும் அந்த விதி வந்து மாறாது, கொஞ்சம் தான் இதாகும். சொல்லுவாங்க, ஏன்னா தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகும் தான் சொல்லுவாங்களே தவிர வர்றது வந்தே தான் தீரும். அது பேர் தான் விதி. அப்ப வாழ்க்கையை கண்டிப்பா நடத்துறது எதுன்னா விதி தான் நான் சொல்றேன். இப்ப தர்மர், மகாபாரதத்துல தர்மர் என்ன ஒரு அறிவில்லாதவரா? அவ்வளவு பெரிய ஞானி தானே. அவருக்கு வந்து சூதாடினா கெட்டதுன்னு தெரியுமா தெரியாதா? சூது ஏன் ஆடினார்? சூதாடி ஏன் தோத்தாரு? அப்ப என்னன்னாக்கா அது பேர் என்னதான்? அதுதான் விதி அப்படின்னு சொல்றோம். அதே மகாபாரதத்துல அபிமன்யுவோட நேற்று கூட பேசிட்டு இருந்தாங்க. அவர் தாத்தா வந்து மிகப்பெரிய வீரர், மகாவீரர். அவங்க அப்பா அர்ஜுனன் அவரும் மிகப்பெரிய வீரர். அப்படி இருந்தும் அந்த பையன் சின்ன வயசுல ஏன் இறக்க போறான்? விதி அதுதான். இதே மாதிரி மிகப்பெரிய ஒரு இது நம்மளுக்கு பகவத்கீதை கிடைச்சது எதுனாக்கா அந்த மகாபாரதம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது, எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும். கடைசியில சொல்ல வராங்க, எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு இது இன்று உன்னுடையது எதுவோ அது நாளை வேறொருடையது. அப்ப என்னன்னாக்கா இது உலக நியதி அப்படின்னா அந்த நியதிங்கிறது என்னன்னாக்கா அதுதான் விதி அப்படின்னு சொல்றோம். சிம்பிளா ஒரு பிராக்டிக்கலா ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, நம்ம வந்து நிறைய வந்து இறப்பு வீட்டுக்கெல்லாம் நம்ம போயிருக்கிறோம், மரணங்களுக்கெல்லாம் போயிருக்கோம் இல்லைங்க, நிறைய போயிருக்கிறோம். பெரும்பாலும் நம்ம போனோம்னாக்கா ரெண்டே ரெண்டு கேள்வி தான் அங்கே கேட்போம். எப்படி ஆச்சு ஒரு கேள்வி, எப்ப எடுப்பீங்க, இந்த கேள்வி தான் நம்ம கேட்கிறோம். ஆனா வந்து ஒரு இளவரசருக்கு அந்த மரணத்தை பத்தி தெரியாம இருக்கு. அந்த இளவரசர் என்ன பண்றாருனாக்கா, அந்த இளவரசர் ஒரு நாள் அந்த மரண ஊர்வலம், சவ ஊர்வலத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருது. அப்ப அவர் சிந்திக்கிறார். அவர் நினைக்கல, அப்ப வந்து அவரு தான் மரணமே தெரியுது. அப்ப வந்து அவர் எப்படி சிந்திக்கிறார் அப்படின்னாக்கா, அந்த பார்க்க வச்சது என்னன்னாக்கா விதி. அந்த மரணத்தை பார்க்க வச்சது அந்த ஒரு இளவரசருக்கு, சித்தார்த்தா அப்படிங்கிற இளவரசருக்கு பார்க்க வச்சது விதி. அவர் எப்படி சிந்திக்கிறாருனாக்கா, அப்ப மரணம் இல்லாம வாழ முடியாதா அப்படின்னு ஒரு சிந்தனை வந்து என்ன பண்றாருங்க அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் மரணமில்லா பெருவாழ்வு, இன்னி உலகம் இருக்கிற வரைக்கும் அவர் வந்து அவரை யாராச்சும் மரணம் ஆயிட்டாருன்னு சொல்ல முடியுங்களா? புத்தர். அந்த விதி தான் வந்து அதை பார்க்க வச்ச ஒரு விதி தான் அவரை புத்தரா மாறுச்சு. தெரியுதுங்களா? திருக்குறள் ஒண்ணு இருக்கு, வகுத்தான் வகுத்த வகையில்லாமல் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. நேற்று அழகா வந்து நம்ம ரமேஷ் ஐயா சொன்னாரு, ஒரு மிகப்பெரிய திருமணம் நடந்துச்சு நம்ம இந்தியாவிலே ஒரு பணக்காரர் வீட்டுல 2500 வகையான உணவு வகைகள் பண்ணாங்க. ஆனா அதை சாப்பிட்றதுக்கு அந்த மாப்பிள்ளைக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னாரு. அந்த குறள் தான் இது. அதாவது எத்தனை கோடி கோடி இருந்தாலும் நம்மளுக்கு அது எழுதியிருந்தா மட்டும்தான் சாப்பிட முடியுங்க. அப்ப என்னன்னாக்கா அதுதான் விதி அப்படின்னு சொல்றோம். அதுலயே வந்து இன்னொரு குறள் வந்து அவர் சொல்றாரு, ஊழில் பெருவழி யாயின் மற்றொன்று சூழினுள் தன்முன் துரும், தன் முன் துரும், தன் முன் துரும்ங்கிறார். தான் முன் துரும், தான் முன் துரும் அப்படிங்கிறார். அதாவது என்னன்னாக்கா, விதியை மாற்றி நம்ம அந்த விதி வருதுன்னு நம்மளுக்கு நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏதாச்சும் வேற வழியில போய் அதை வந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுங்க, அங்க முன்னாடியே வந்து அங்க நிற்கும் அப்படிங்கிறார். அதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னாக்கா வந்து, ஒரு கழுகு வந்து ஒரு குஞ்சு வச்சிருக்கு. அந்த குஞ்சு வந்து இறக்கணும்னு ஒரு விதி அந்த கழுகுக்கு தெரிஞ்சிருது. யமதர்மன் வந்து நிக்கிறான். அப்ப அந்த கழுகு என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய குஞ்சியை காப்பாற்றுறதுக்கோசரம் அதை எடுத்துக்கிட்டு ஏழு கடல் ஏழு மலை தாண்டி கொண்டு போய் ஒரு பங்குல வைக்குது. அங்க இருக்கிற ஒரு பாம்பு வந்து அந்த குஞ்சியை கொத்தி கொன்னுடுது. அப்போ வந்து அந்த யமதர்மன் வந்து யமதர்மன் கிட்ட இந்த கழுகு கேட்குது, எப்படி நான் எவ்வளவு தூரம், நான் தான் யோசிச்சுட்டு இருந்தேன், அந்த பாம்பால தான் இந்த குஞ்சு சாவணும்னு இருந்துச்சு, அது எப்படி சாவும், ஏழு கடல் ஏழு தண்ணி இருக்குன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன், பரவாயில்ல நீயே கொண்டு போய் அங்கே விட்டுட்ட அப்படின்னு. அப்ப அந்த விதியை வந்து எவ்வளவுதான் நம்ம யோசிச்சு இது பண்ணாலும் மாற்ற முடியுமா? கண்டிப்பா முடியாதுங்க. இதுல நிறைய வடிவேலு ஜோக்ஸ் எல்லாம் இருக்குங்க. வடிவேலு மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்கா வந்து அடி வாங்குற மாதிரியே தான் இருக்கும். ஒரு படத்துல அது யோசிச்சு இது பண்ணிருப்பாரு. என்னன்னாக்கா, நம்மளை அடிக்கிறதுக்கு ஆளுங்க ரெண்டு பேர்த்த, நம்மளை யார் அடிக்கிறாங்களோ அவங்களை அடிக்கிறதுக்கு ரெண்டு பேர்த்த நியமிச்சிட்டோம்னாக்கா நம்ம வந்து அடியிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பார். அப்ப ரெண்டு பேர்த்த வந்து அவருடைய முக்காவாசி சம்பளத்தை கொடுத்து ரெண்டு பேர்த்த நியமிச்சிருப்பார். அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா வந்து சண்டை போட்டுட்டு நான் தான் பார்ப்பேன் நான் தான் பார்ப்பேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை அடிச்சிருவாங்க. அப்ப என்னன்னா அடி பண்ணுங்கிறது விதி. அப்ப என்னன்னா தானே சொந்த காசுல வந்து வாங்கி அடி வாங்கிட்டாருன்னு வச்சுங்களேன். ஐயா அதுக்காட்டி முடிஞ்சுதா இல்லையா? இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இப்போ வந்து இறுதியா ஒரே ஒரு நிகழ்வு, அதாவது ஆழியார்ல எப்போ வந்தாலுமே வந்து எம்ஆர்சிக்கு வந்தோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் எங்களுக்கு இனிப்பு கொடுப்பாங்க. நேற்று மதியானம் சூப்பரான பாயாசம், இன்னைக்கு காலையில சக்கரை பொங்கல், மதியானம் அட அட அடடா பாயாசம் அடை. இதுல வந்து அப்ப என்னன்னா, இது என்னன்னா நம்மளுக்கு விதிக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டு விதிக்கப்பட்டிருக்குது. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கிளம்புறோம் பாருங்க. அங்க வந்து அங்கங்க மகரிஷியோட அந்த இது வச்சிருப்பாங்க, சிந்திக்கிற அந்த அங்கங்க மகரிஷியோட பொன்மொழிகள் இருக்கும். அதுல என்ன இருந்துச்சு அப்படின்னாக்கா.